ஹாய் காய்ஸ், எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு கார் ஷாப் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அங்கே தான் இப்போ நான் போக போகிறேன். ஒரே கார் தான் இருக்க போகுது. என் நல்ல காராக இருக்குமா என்ன காராக இருக்குன்னு தெரியாது. இப்போ தான் காலையில் ஆறு மணி ஆகுது. இது இந்நேரத்துக்கு கடை திறந்துருக்காது ஷாப்பு. வெளியே ஒன்று ரெண்டு கார் ட்ரையலுக்கு வச்சுருப்பாங்க. நம்மக்கிட்ட இப்போ இருக்கிறது இந்த ஒரு வண்டி தான். இதைய வச்சு நம்ம இத்தனை நாளாக அட்ஜஸ்ட் பண்ணிட்டுருக்குறோம். வீட்டு பக்கத்துலேயே இது கடை. சரி வாங்க நம்ம போய் பார்க்கலாம். இப்போ சீக்கிரமாக போயிட்டுருக்குறோம். அப்புறமேட்டு திரும்பி பார்த்தா இங்கே நிறைய கார் இருக்குது காய்ஸ். பாருங்க காய்ஸ், இத்தனை காரும் வாங்குறதுக்கு காசு எவ்வளோ காசு செலவு பண்ணியிருப்பாங்க. அவனும் டியூக்கு தான் வாங்கியிருப்பான்னு நினைக்கிறேன், கடனுக்கு. சரி நம்ம போய் சீக்கிரம் ஓடி போய் பார்க்கலாம். எவனாச்சும் வந்துடுவான். எட்டி கொஞ்சம் பார்ப்போம். நல்லா தான் இருக்குது. உள்ள ஆறு பேர்த்துக்கு மேலே ப உட்காரலாம் மாட்டேங்குது. இப்போ உள்ளே போய் பார்க்கலாம். உள்ளே போய் பார்த்துடலாம். நல்லா இருக்குதான்னு போய் பார்த்துடலாம். உள்ளே வா, உள்ளே செம்மையாக இருக்குது. ஏசினா இருக்குது, மியூசிக்னு இருக்குது, மேப்னு இருக்குது. சரி எவனாவது வந்துட போகிறான், போகலாம். எவனாவது வந்தானா நம்ம கதை முடிஞ்சு போயிடும். நானும் இந்த மாதிரி கார் வாங்கணுன்னா ஆசை. நம்மளுக்கும் ஒரு காலம் வரும் இந்த மாதிரி வாங்குறதுக்குன்னா. அது லக்கில்னா கூட கிடைக்கலாம். இப்போதைக்கு இந்த வண்டியை வச்சு தான் நான் அட்ஜஸ்ட் பண்ணேன். கிடச்சத வச்சு வாழ்க்கையை வாழணும். இதுதான் எங்கள் அப்பான்னு சொல்லுவார். இதோட முடிஞ்சிச்சு கைஸ். பாய் கைஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.